வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாணபரப்பு மாரியம்மனுக்கு கெடா வெட்ட வந்திருக்கிறோம். மூணு குட்டி வாங்கிட்டு வந்திருக்குது. மூணு குட்டியுமே பசியோடு இருக்குது. எங்கள் சன் வந்து இதுக்கு தீனி போடுறாரு. சொந்தக்காரங்களாம் வந்திருக்கிறாங்க.
படிச்சு பார்த்தேன்.
உங்கள் மலத்தா மறுக்கா ஊருக்கு போயிட்டா பஸ்ஸு ட்ரெயின் ஏறி வந்து ஓட்ட முடியாது. குயின்.
நீங்க ஓட்டலாமே.
என்றும் 16.
அக்கா, ப்ளீஸ்க்கா. அக்கா, நீ ஷார்ட்ல போடுவீங்க. அக்கா, ப்ளீஸ்க்கா.
ஏங்கத்தா இருக்குதா வரேன். அண்ணா, இது என்ன இப்போ குழம்பு வைக்கிறதுங்களா? ஆ, போதும், கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். அங்கே பருப்பு சாம்பார் கொஞ்சம் வச்சது இருக்குது, மதியானம் வச்சது, அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு 30 டிக்கெட்டுக்கு ஆகிற மாதிரி மட்டும் வச்சுக்கலாம். இஞ்சி எல்லாம் போதும்.
அக்கா, மாதவிக்கா, எல்லாரும்.
பேசி தீர்த்துக்கலாம் ப்ளீஸ்.
சே, குழந்தைக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாரு. அந்த கால ஐஸ்வர்யா ராய்.
ஏய், ஐயோ, உங்க செல்ல எடுத்துட்டாங்க. நீ உங்க அக்காட்ட சொல்ல செல்ல செல்ல எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க மாட்டியாமா நீ?
ஏய், என்னை தொட்டீங்கன்னா 3000 சப்ஸ்கிரைபர் வந்துருவாங்க. எனக்கு நீ பதில் சொல்கிறீங்களா? 3000 பேருக்கு பதில் சொல்லி ஆகணும். இதெல்லாம் ஒரு மோமெண்ட்டு. நாளைக்கு இதை ஃப்யூச்சரில் பார்க்குற வாய்ப்பு கிடைக்குமா மறுபடியும்? ஏங்க மாமா, நீங்கள் சொல்லுங்கள், ஆமாவா இல்லையா?
விடுமானதே பரவாயில்ல விடு.
அண்ணா எங்கே பா? அவரு சமையல்கார் வெளியே கூட்டுக்கோ. எங்கப்பா வந்தார்? எந்திரிச்சார். அண்ணா, அண்ணா.
ரெண்டுங்களா? ரெண்டு ரெண்டா?
ம்.
நேரம் நேரம் வை.
ரெண்டு பேருமே ஏ குளிக்கல யாரு ரெண்டு பேரு தண்ணி.